ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி முப்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் அம்சுமாலினே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சூரியனின் உருப்பெற்று நிற்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்குது. சூரிய பகவானுக்கு பன்னிரண்டு பெயர்கள் ஆகமம் அழகாக வர்ணிக்கும். அதில் ஒரு பெயராக இருக்கக்கூடியது அம்சுமாலி. அம்சுஹு அப்படின்னா ஒளி, கிரணம், இதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்படி இறைவன் எப்படி இருக்கார்னா ஜோதி வடிவமாக இருக்கார். அதனால தான் கச்சியப்ப சிவாச்சாரியார் வர்ணிக்கும் பொழுது அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்றார். அப்படி இறைவன் ஜோதி பிழம்பாக வெளிப்பட்டவர். இதில் சூரிய பகவான் எப்படி அந்த கிரணங்களையெல்லாம் மாலை மாதிரி போட்டுருக்காராம், அது மாதிரி முருகனும் அந்த கிரணங்களை அணிகலனாக கொண்டவர்ன்றது தத்துவார்த்தம். ஏன்னா சுவாமி எப்படின்னா கணபதியை வர்ணிக்கும் போது சொல்கிறாலே வக்கரதுன மகாகாயா கோடி சூரிய சமப்பிரபா, ஒரு கோடி சூரிய பிரகாசம் இறைவன். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எப்படி ஒரு சூரியனுடைய உரு பெற்று இருக்கார் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா உதாரணத்துக்கு சொல்லக்கூடியது. அதனால தான் திருப்புகழில் உலா உதயபானு சதகோட்டி உருவான ஒளிவாகு மயில் வேலங் கையிலோனே அப்படி அருணகிரிநாத சுவாமிகள் அழகாக வர்ணிப்பார். உதய பானு சதகோட்டி நூறு கோடி சக்தி ஸ்வரூபமாக விளங்குமா வேல். அதை நிறைய இடத்துல அழகாக வர்ணிப்பார். அந்த கோடி சூரியனையும் அதனுடைய எசன்ஸ் மாதிரி இருக்கக்கூடியது. ஒரு பழம் இருக்குன்னா பழத்தினுடைய சக்தி என்ன, அதனுடைய ஜூஸு, அதனுடைய எசன்ஸு. அது மாதிரி அந்த கோடி சூரியன் நூறு கோடி சூரிய பிரகாசத்தை புழிந்து அதில் வரக்கூடிய அந்த பிரகாசத்தை வேலா பண்ணி அந்த வேலையும் பட்டத்தீட்டினா எப்படி இருக்குமோ அதை அப்பேற்பட்டதை அவர் கையில் வச்சுருப்பாராம். அப்போ அந்த வேலுடைய சக்தி, அதனுடைய வேலுடைய பிரபாவத்தை வர்ணிக்கும் பொழுது அவ்வளோ அழகாக வர்ணிப்பார். அப்படி அந்த அம்சுகுனாலே ஒளி, கிரணம்னு அர்த்தம், பிரகாசம். அப்பேற்பட்ட அந்த சூரியன் எப்படி அந்த கிரணங்களையெல்லாம் மாலையாக போட்டுருக்காரோ அது மாதிரி பல கோடி சூரியர்களையும் இவர் சுவாமி ஆபரணமாக அணிகலனாக போட்டுருக்காருன்றது அதனுடைய தத்துவார்த்தம். அப்பேற்பட்ட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கக்கூடிய அந்த முருகப்பெருமான இந்த நாமாவளி சூரியனின் உருப்பெற்று நிற்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் அம்சுமாலினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.